இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி ஒன்று. அழுது கொண்டு விண்ணப்பம் செய்யும் சத்தம் உயர்ந்த ஸ்தானங்களிலே கேட்கப்படும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் தனிமையில அழுது கொண்டிருக்கிறீங்க, யாருக்குமே தெரியல. ஆனாலும் ஏதோ ஒரு காரியம், உங்க குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், பர்சனலா ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் அழுது கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்க அழுகையின் சத்தம் தேவ சமூகத்துல எட்டப்பட்டிருக்கிறது. அழுது கொண்டு விண்ணப்பம் செய்கிற அந்த சத்தம் உயர்ந்த ஸ்தானங்கள்ல கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரி கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப வாஞ்சையோடு தாகத்தோடு தேவ சமூகத்துல அழுது ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். அவர்களுடைய ஜெபம் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ரெண்டு வருடமாக நான் ஒரு சர்ச்சுக்கு போய் ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஜெபம் அழுது கொண்டே இருந்திருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அந்த ஜெபம் வீணாய் போகவில்லை. ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஆண்டவர் வாசலை திறந்தார். கடந்த நாட்கள்ல எங்களுடைய சர்ச்சில் விபிஎஸ் நடத்தும்படியாக நாங்கள் அந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கும் போது அந்த சகோதரியை அழைக்கும்படியாக ஆவியானவரே ஒரு ஏவுதலை கொடுத்தார். அவங்க ஹஸ்பண்ட் கிட்டையும் பேசணும். விபிஎஸ் டீச்சராக சர்ச்சுக்கு வந்தாங்க. தொடர்ந்து ஆண்டவரை ஆராதிக்க ஆலயத்துக்கும் ஆண்டவர் கொண்டு வந்தார். அப்பொழுதுதான் அந்த சகோதரி சொன்னாங்க, ரெண்டு வருடங்களாக நான் அழுது கொண்டிருந்தேன், நான் நல்ல ஒரு ஆலயத்துக்கு போகணும், ஆண்டவரை ஆராதிக்க போகணும் அப்படின்னு தேவ சமூகத்தில் நான் அழுது கொண்டிருந்தேன், ஆண்டவர் அற்புதத்தை செய்தார் அப்படின்னு அந்த சகோதரியே சாட்சி சொன்னார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நீங்களும் அநேக வருடங்களாக ஒரு சில காரியங்களை நினைத்து தேவ சமூகத்துல அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது. ஏசப்பா அற்புதத்தை செய்ய போகிறார். உங்க அழுகையின் சத்தம் ஒரு நாளும் வீணாய் போகாது. கர்த்தர் பதிலை தருவார். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நிச்சயமாக நீங்க வருகிற நாட்கள்ல அற்புதங்களை அடையாளங்களை காண போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ சமூகத்துல அழுது கொண்டு விண்ணப்பம் செய்கிற சத்தம் எட்டப்பட்டிருக்கிறதே அப்பா. தேவ பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை, நெருக்கங்கள், கடன் பாரங்கள், வியாதியை குறித்து அழுது கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில நன்மைகள் இல்லையே, ஒரு குழந்தைக்காக நான் காத்திருக்கிறேனே, அற்புதம் நடக்கவில்லையே என்று சொல்லி அநேக வருடங்களாக அழுது கொண்டிருக்கிறாங்க. சுவாமி, நீர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக, சாட்சியாக நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். தடைகள் போராட்டங்கள் மாறட்டும் அப்பா.
நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள் வருமானங்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் பதிலை காணப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.